ஏர் பொட்டேட்டோ செடி பாருங்கள், கொடி பாருங்கள், வெத்தலை மாதிரியே இருக்குல்ல, கொடி உருளை. எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். கொடி உருளையோட இலை இப்படி தான் இருக்குது. எல்லாம் மேலே படர்ந்துருச்சுங்க. எல்லாம் பந்தலில் போயிட்டுருக்கு. இன்னும் காய் வைக்கல, கிழங்கு வைக்கல. ரெண்டு பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கெட்டு, இது ஒரு பக்கெட்டு, ரெண்டு பக்கெட்டில் வச்சுருக்கேன். வெற்றிலை வள்ளி கிழங்கு பாருங்கள். தொட்டியெல்லாம் கீழே கொண்டு போகிறனால சரி அறுவடை பண்ணிக்கலாம். தை மாதம் முடிஞ்சு தான் அறுவடை பண்ணுவேன். போன வருஷம் எவ்வளோ கிழங்கு எடுத்தேன் பாருங்க. இப்போ இருக்குது, ஆனால் அடுத்த வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இந்த வெத்தலை வெத்தலை இருந்துச்சு பாருங்கள், அதான் வெற்றிலை வள்ளி கிழங்கு. கீழே வரைக்கும் போயிருக்குது, பரவாயில்லையே. ஆனால் கொடியில் இப்போ தான் பிஞ்சு இறங்கிட்டு இருந்ததுங்க. இப்போ தான் குட்டி குட்டி பிஞ்சு, அதுக்குள்ளே பிடுங்கிட்டோம். போன வருஷம் இதே மாதிரி ரெண்டு காய் வந்தது பாருங்க. இதாங்க வெற்றிலை வள்ளி கிழங்கு. எவ்வளோ மண்புழுவெல்லாம் இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இதை பாருங்க, சூப்பர். கொடியில் வர்றதுக்கு முன்னாடி தான் நம்ம பிடுங்கிட்டோம். எல்லாம் கீழே கொண்டு போகிறாங்களா தொட்டியை? அங்கே போனால் அப்புறம் நம்ம அறுவடை பண்ண முடியாது. இருக்கிற வேலையில் அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம போய் எடுத்துடலாம். மஞ்சளை மட்டும் வச்சுக்கலாம். அப்புறமா மோல்டு போடும்போது பாருங்க, இதை குட்டி குட்டி கிழங்கு. இங்கே பாருங்கள், வெற்றிலை வள்ளி கிழங்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
இது கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்க, எத்தா பெருசு. கொடியில் இப்போ தான் பிஞ்சு இறங்குதுங்க. அது மண்ணுக்குள்ளேயே நிறைய இருக்குது பாருங்க. கொடி உருளை நம்ம கொடியில் வைக்காததுக்கு முன்னே நான் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பிஞ்சாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு கிழங்கு. இதெல்லாம் வெட்டிட்டு காமிக்கிறேன். ரெண்டு தொட்டியில் வெற்றிலை வள்ளி கிழங்கு வச்சுருந்தேன். பார்த்தீங்களா எவ்வளோ வந்திருக்குன்னு. இன்னும் கொடியில் வரும், அதுக்குள்ளே நான் பிச்சுட்டேன். இது ஒரு ராசவள்ளி கிழங்கு. கிழங்கு பாருங்கள், இன்னும் அறுவடைக்கு நாள் இருக்குது. அதுக்கு முன்னாலேயே அறுவடை பண்ணுறோமே அப்படின்ட்டு இருந்துச்சு எனக்கு. பரவாயில்லைங்க. இப்போ பாருங்கள், செம மாஸ். இது வந்து ஏர்போர்ட் ஒயிட்டோ. இப்போ தான் சின்ன சின்ன பிஞ்சு வச்சுருந்ததுங்க. நான் தோட்டத்தை கீழே இறக்கி கொண்டு போகிறதுனால எல்லாம் அறுவடை பண்ணிட்டேன் கிழங்குகள்லாம். இடைஞ்சலாக இருந்தது பில்டிங் கட்டடம் கட்டுறதுக்கு. தட்டி வைப்போம். என்ன பண்ணுவோம், மைனஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு தொட்டியில் உள்ள கிழங்கு வெயிட்டுனா வெயிட்டு. அப்பா 1 600. இது ஒன்று வச்சுக்கலாம். 1 800. அப்போ இதை வச்சுக்கலாம். 2 124ங்க. பாருங்கள், 2 கிலோ கிழங்கு இருக்குது. 224. அது போக இன்னும் இங்கே இருக்குது. இது வந்து 224 இருக்கா? அப்புறம் இதை வைப்போம். இங்கே பாருங்கள், இதை வைப்போம். இது 1.5 1 800. ஆக மொத்தம் 124 போட்டால் 1 90.
194 கிலோவுக்கு 100 கிராம் கம்மியாக இருக்குதுங்க. பாருங்கள், செம மாஸ் இந்த வருஷம் ஏர் பொட்டேட்டோ. அதுவோ குட்டி குட்டி கிழங்கெல்லாம் இருக்குது செடியில், ரொம்ப குட்டியாக இருக்குது. இனிமேல் தான் பிஞ்சு நிறைய வச்சுருக்குதுங்க பார்த்தீங்களா. அது போக இந்த கிழங்கு ராசவள்ளி கிழங்குலேயே இது உள்ளார வந்து ஒயிட்டாக இருக்குது பாருங்க. இன்னொரு தொட்டியில் ரெட்டாக இருக்கிறத வச்சுருக்கிற பர்பிள் கலரில் உள்ளது. இது அரை கிலோ இருக்குது. அது போக இது ஒரு கிழங்கு. இது என்ன கிழங்குன்னா அவ்வளோதான் இருக்கா? 200 கிராம் இல்லையா? எடுத்துகிட்டு வைப்போம். என்னாச்சு? இப்போ இந்த கிழங்க வைப்போம். 200. இது அரை கிலோக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. ஒரு 464, 40 கிராம் கம்மியாக இருக்குது இந்த கிழங்கு. அடுத்து மைனஸ் பண்ணிக்கலாம். இது ஆட்டுக்கொம்பு காதலி கிழங்கு. அவ்வளோதான், அவ்வளோதான். எடுத்துகிட்டு வைப்போம்.
இது எவ்வளவு தட்டு வந்து மைனஸ் பண்ணிடுவோம். 438. ஒவ்வொரு கிழங்கு அரை அரை கிலோ இருக்குதுங்க. அது 4 கிலோ இருக்குது. மொத்த கிழங்கு வந்து எனக்கு எல்லா கிழங்கும் சேர்ந்து அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ 1.5 5.5 கிலோ கிழங்கு கிடச்சிருக்குதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், இந்த வருஷம் 5.5 கிலோ கிழங்கு கிடச்சிருக்கு. இன்னொரு ஒரு தொட்டியில் இருக்குது, அது ராசவள்ளி கிழங்கு. அது மெதுவாக அதை லேட்டாக தான் நட்டினேன், நீ அறுவடை பண்ணணும். பாருங்கள்.